கிபி ஆயிரத்தி எட்நூற்றி இருபது இந்த காலகட்டத்தில் இங்கிலாந்திலேயே ஒரு மிகப்பெரிய விஞ்ஞானியாக இருந்தவர் Michael Faraday. காரணம், அவர்தான் எலக்ட்ரோ மேக்னட்டிசத்திற்கான விதிகளையும் வகுத்தவர். அதே சமயத்தில் எலக்ட்ராலிசிஸ் எனும் ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கிய ஒரு ப்ராசஸ், அந்த இதை கண்டுபிடித்தவர் அவர்தான். அதற்கான விதிகளையும் வகுத்து அதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக உலகிற்கே வெளிச்சம் போட்டு காட்டினார் அவர். அப்படிப்பட்டவர் தனது வாழ்நாளில் செய்ய விரும்பிய ஒன்று, அவருடைய ஆசை நிறைவேறாமலேயே போனது. அது குறித்து அந்த எட்நூ ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் வருடம் ஒரு ஆய்வறிக்கையை அவர் வெளியிட வெளியிடுகிறார். இருப்பினும் அது அவரது காலத்திற்கு பிறகு பொய்யான தகவல், தவறான தகவல் எனவும் நிரூபிக்கப்பட்டு விடுகிறது. அவருடைய ஆசை என்னவென்று கேட்கிறீர்கள் அல்லவா? அவர் ஒரு பொருளை கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தயாரிக்கப்பட்ட ஒரு பொருளை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்ற முயற்சியில் இறங்குகிறார். இருப்பினும் அவரால் அதை செய்ய முடியவில்லை. அது என்ன பொருள்? அதற்கும் தமிழர் வரலாறுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரே ஒரு சொல், அதன் பெயர் Wootz steel அல்லது உருக்கு எஃகு. அதை பற்றித்தான் நாம் இன்று நமது காணொலியில் காண இருக்கிறோம். தமிழ் மக்கள் அனைவருக்கும் தமிழன்பன் பிரசன்ன வெங்கடேசன் அன்பு வணக்கங்கள். இது நமது தமிழர் வரலாறு அறிவோம் வலையொலி பக்கம். Wootz steel. இந்த வூட்ஸ் எனும் சொல்லிற்கான மூலப்பொருளாக, மூல சொல்லாக பல்வேறு ஆய்வாளர்கள் சுட்டுவது உக்கு எனும் சொல்தான். இந்த உக்கு என்பது இன்று நாம் அழைக்கும் உருக்கு என்பதின் பழங்கால வடிவம். அதாவது இப்பொழுது இரும்பை உருக்குவதால் தான் அந்த ஆயுதங்களை நம்மளால் செய்ய முடிகிறது. ஆகையால் அதற்கு உருக்கு என்ற பெயர் ஏற்பட்டு அது உக்கு என மாறி அதுவே Wootz steel என மாறியதாக பல்வேறு ஆய்வாளர்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கின்றனர். இந்த உருக்கு என்பது நமது சங்க இலக்கியங்களில் அவ்வப்போது எக்கு எனும் சொல்லால் பயன்படுத்தப்படுகிறது. பதிற்று பத்தில் இதை பற்றி நம்மால் தெளிவாக காண முடிகிறது. ஏகப்பட்ட இடங்களில் எக்கு எனும் சொல் காணப்படுகிறது. ஒருவேளை இந்த காணொளி நிறைய பேரை சென்றடைந்தால் கண்டிப்பாக நாம் இதன் இரண்டாவது பகுதியாக சங்க இலக்கியத்தில் இதை பற்றிய குறிப்புகளை பார்ப்போம். இப்போது இதன் வரலாறை பற்றி நாம் பார்க்க போகிறோம். பல்வேறு அகழாய்வுகளின் மூலம் கொடுமணல், திருச்சிராப்பள்ளி, ஈரோடு போன்ற இடங்களில் இந்த Wootz steel நமக்கு கிடைத்திருக்கிறது. இதுவே உலகின் பழமையான Wootz steel கிடைத்த இடங்களாக காணப்படுகின்றன. இங்கிருந்து இலங்கைக்கும் சீனாவிற்கும் சென்றுள்ளன இந்த Wootz இரும்புகள். குறிப்பாக இலங்கையில் அனுராதபுரம், திரணமா போன்ற இடங்களில் இந்த இரும்பை உருவாக்கும் வழிமுறைகளும் தொழிற்சாலைகளும் இருந்திருக்கின்றன. நமது ஊரிலேயே பொற்பனைக்கோட்டை எனும் இடத்தில் இரும்பு உருக்கு தொழிற்சாலை இரும்ப இருந்ததற்கான சான்றுகள் எக்கச்சக்கமாக கிடைத்திருக்கின்றன. அந்த தொழிற்சாலை கிமு ஐநூறு என்னும் அளவிற்கு மிகுந்த பழமை வாய்ந்ததாக இருக்கிறது. மேலும் சிவகளையில் கூட நான்காயிர மூவாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட இரும்பு நமக்கு கிடைத்திருக்கிறது.
கிருஷ்ணகிரி பக்கத்தில் நான்காயிரத்தி இரநூறு வருடங்கள் பழமையான இரும்புகளும் நமக்கு கிடைத்திருக்கின்றன. இதன் மூலம் உலகிலேயே முதன் முறையாக தலை சிறந்த இரும்புகளை உருவாக்கிய இடம் தமிழகம் என்பது நிரூபிக்கப்படுகிறது. சாதாரண இரும்புக்கும் Wootz இரும்புக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? ஏன் இந்த Wootz இரும்பை பற்றி மட்டும் நாம் பெருமையாக பேச வேண்டும்? காரணம், இந்த Wootz இரும்பை ஆய்வு செய்தபோது இது மிகவும் ஒரு தடினமான கடினமான ஒரு இரும்பாக இருந்திருக்கிறது. எப்படி என்று கேட்கிறீர்களா? இந்த வரலாற்று ஆய்வாளர்கள், அதாவது ஆங்கிலேய ஆய்வாளர்கள், திப்பு சுல்தானுடைய வாளை ஆய்வு செய்கின்றனர். இது இன்றும் இங்கிலாந்துடைய அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வாளை ஏன் ஆய்வு செய்ய வேண்டும் என்றால், எதிர் வரக்கூடிய படை வீரர்களின் கேடயங்களை உடைத்து அவர்கள் உடலை சென்று தாக்கும் அந்த அளவுக்கு வலிமையான ஒரு வாள் திப்பு சுல்தான். அந்த வாளின் அந்த வாள் எப்படி உருவாக்கப்பட்டது என தேடும்போது அது Wootz ஸ்டீலால் செய்யப்பட்டது என்பதை அவர்கள் கண்டுபிடிக்கின்றனர். இந்த Wootz ஸ்டீலால் செய்யப்பட்ட வாள்களில் ஒரு சில ஆதாரங்கள் நமக்கு கிடைக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட வித்தியாசம் இருக்கும். அதாவது த பேட்டர்ன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் ஒரு ஏணி மாதிரியான பேட்டர்ன் இருக்கும், ஒரு அலை வடிவம், இந்த மாதிரியான வித்தியாச வித்தியாசமான ஆதாரங்கள் நமக்கு அந்த இதை பார்த்தாலே தெரிந்துவிடும். அப்படிப்பட்ட இந்த Wootz steel ஏன் இவ்வளவு கடினமான ஒரு வலிமையான ஒரு ஆயுதமாக இருக்கிறது என்பது இரண்டாயிரம் ஆண்டுகளாகவே இந்த மேலை நாட்டை சேர்ந்த, அதாவது ஐரோப்பா, கிரீக்க, ரோம நாடுகளுக்கு ஒரு மர்மமாகவே இருந்திருக்கிறது. அவர்கள் இதை எப்படியாவது மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டும் என்பதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களால் இதை செய்யவே முடியவில்லை. அப்படி இருக்கவும் அவர்கள் தமிழர்களிடமிருந்து, குறிப்பாக சேரர்களிடம் இருந்து இதை ஏற்றுமதி செய்கின்றனர். இன்றைய கொங்கு நாடு என்று அழைக்கப்படும் பகுதி, அதாவது இந்த கிருஷ்ணகிரி, ஓசூர், சேலம், தருமபுரி, மேலும் இன்றைய கேரள மாநிலத்தை சேர்ந்த ஒரு சில மலைகள், இங்குதான் பொதுவாக இந்த இரும்பை, இந்த Wootz இரும்பை செய்வதற்கான மூலப்பொருள் கிடைத்திருக்கிறது. அந்த மூலப்பொருள் என்னவென்று கேட்டீர்களானால் அதை மேக்னடைட் என சொல்வார்கள். அதாவது கெமிக்கல் ஃபார்முலா என்று சொல்ல வேண்டும்னால் F E three O four இரும்பு ஆக்சைடு, அது வந்து மேக்னடைட் என சொல்வார்கள். அதில் அதில் பல நிறங்கள் இருக்கின்றன. பழுப்பு நிறம், அதாவது பிரவுன் நிற மேக்னடைட் இருக்குது. இதில் நாம் கருப்பு நிற மேக்னடைட் மட்டுமே பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கருப்பு நிற மேக்னடைட்டை ஒரு உலைக்களத்தில் போடுவார்கள், அதாவது ஃபர்னேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தெளிவாக இந்த ப்ராசஸ் புரியணுன்னாலே நான் கொஞ்சம் டைம் எடுக்கும். தெளிவாக முதல்ல சொல்லிடுறேன். ஒரு பிளாஸ்ட் ஃபர்னேஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு இந்த ஓர், அயன் ஓர் அப்படின்னு சொல்லி மேக்னடைட் போடுவாங்க. அதுக்கப்புறமே அதில் கார்பன் சோர்ஸ் கொஞ்சம் போடுவாங்க. ஏன்னா அந்த மெட்டலர்ஜியில் மொத்தம் மூணு ப்ராசஸ் இருக்க போது அதில் ஒன்று குறிப்பாக ரிடக்ஷன் ஒன்று நடக்கணும், அதுக்கு கார்பன் போடணும்.
அந்த உலைக்களத்தில் அல்லது அந்த பிளாஸ்ட் ஃபர்னேஸில் மேக்னடைட் ஓர் அப்புறமேல அதில் கார்பனை போட்டாகணும். கார்பன் அந்த காலத்தில் கண்டுபிடிக்கவே இல்லை. அதை வந்துட்டு கிபி ஆயிரத்தி எட்நூறு அந்த சமயத்தில் தான் லவாய்சியருக்கு அப்புறம் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது அந்த காலத்தில் கார்பனுக்கு அவர்கள் எதை பயன்படுத்தினார்கள் என்று பார்க்கும் பொழுது, இன்று நம் அனைவருக்கும் தெரிந்த அந்த மஞ்சள் நிற ஆவாரம் பூ இருக்கிறது அல்லவா, அந்த செடியுடைய இலைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதை அந்த காலத்தில் ஆவாரை என்று அழைத்தார்கள். அந்த இலைகளை பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதில்லாமல் மூங்கில் மரத்துடைய இலைகளையும் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். இதையெல்லாம் போட்டு அந்த நெருப்பில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸ் என்று நினைக்கிறேன் அவ்வளவு வெப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முன்பு, இல்லை நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரத்தி அறநூறு டிகிரி செல்சியஸ் வெப்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். மேலும் அதை தாங்கி நின்று அந்த இடத்தில் பல்வேறு ஆயுதங்களை செய்திருக்கிறார்கள். யோசிக்கும் போதே புல்லரிக்குதில்லை. இதை பற்றிய முதல் குறிப்பு நமக்கு எங்கு காணப்படுகிறது என்றால், அலெக்சாண்டர் அப்படி அந்த கிரேக்க பேரரசர் அந்த வட வடக்கில் நோக்கி படையெடுத்து வந்தார். அப்போது போரஸ் என்ற இந்திய மன்னருடன் போரிட்டார். இதையெல்லாம் நான் பார்த்தது. குறிப்பு என்னவென்றால், குவிண்டஸ் குர்டியஸ் என்பவர் ஒரு குறிப்பு எழுதுகிறார். அதன்படி போரஸ் அலெக்சாண்டருக்கு ரெண்டரை டன் எடையுள்ள ஒரு இரும்பு வாளை கொடுத்தார். அந்த இரும்பு வாள் Wootz ஸ்டீலால் உருவாக்கப்பட்டது. ஏங்க, Wootz steel இருந்தது தமிழ்நாட்டில், அது வடநாட்டுக்கு போனதே கிபிக்கு அப்புறம் தான். ஆனால் இது நடந்தது கிமு முந்நூற்றி இருபத்தாறில். அப்போது நமக்கு ஒரு சந்தேகம் எழுகிறது, அந்த போரஸ் என்ற மன்னருக்கும் தமிழர்களுக்கும் தொடர்பு இருந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்போ நம்ம அப்படியே சங்க இலக்கியத்தை பார்க்கும்போது பதிற்று பத்தில் முத பாடலில் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பற்றி பாடும்போது அவன் யவனர்களை சிறைப்பிடித்து வந்ததாக இருக்கிறது. இது எதற்காக சொல்லப்பட்டது என்றால், அலெக்சாண்டருக்கு கொடுக்கப்பட்டது தமிழர்களுடைய வாள். அப்படி என்றால் நமக்குடைய முதல் சான்று நமக்கு அங்கிருந்தே கிடைக்க துவங்கிவிட்டது என்பதை குறிப்பதற்காக. இப்போ நான் சொன்ன அந்த மைக்கேல் ஃபாரடே பற்றிய விடயமாக இருக்கட்டும், இப்போ இந்த சொன்ன குவிண்டஸ் குர்டியஸ் அலெக்சாண்டர் பற்றிய விடயமாக இருக்கட்டும், இதெல்லாம் நான் வேற எங்கேயும் எடுக்கல. சிபிஎஸ்சி டுவெல்த்து புக்கோட மெட்டலர்ஜி லெசனில் மூணாவது பேஜில் இருக்குது. நீங்கள் யார் வேணாலும் போய் பார்க்கலாம். இதில் அப்படியே அந்த தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் மைக்கேல் ஃபாரடே என்னெல்லாம் செய்தார் அப்படின்னு பார்க்கும்போது, முதல்ல இரும்பை நிக்கல் அப்படிங்கிற ஒரு தனிமத்தோட கலந்து ஒரு அலாய் உருவாக்குறார். அலாய்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு எலமெண்ட்டை ஒன்றா சேர்ந்து உருவாக்கப்படக்கூடிய இரு தனிமம், அதுதான் அலாய். ஸோ ஃபஸ்ட்டு நிக்கலோட கலந்து பார்க்குறாரு. அப்போ அவருக்கு வந்து கிடைக்கல, அந்த Wootz steel மாதிரி வலிமையானதாக இல்லை. அடுத்து என்ன பண்ணுறாரு, நோபல் கேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிளாட்டினம் எடுத்து இரும்போட மிக்ஸ் பண்ணுறாரு. அப்போ ஒரு கிடைக்கல. அடுத்து வெள்ளியை எடுத்து இந்த இரும்போட மிக்ஸ் பண்ணுறாரு, கிடைக்கல. இந்த மாதிரி ஏகப்பட்ட எலமெண்ட்டை போட்டு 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 பார்க்குறாரு. அவருக்கு அந்த Wootz steel உருவாகவே இல்லை.
அவர் ஆய்வறிக்கையில் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இதில் வந்துட்டு அலுமினியம் இருக்குது, மேலும் சிலிக்கா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பொருள் வந்து இந்த Wootz ஸ்டீலில் கலந்துருக்கு, அதனால தான் இது ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி ஆய்வறிக்கை முடிச்சிட்டார். அதில் என்ன தப்புன்னு கேட்டிங்கன்னா, பின்னால் இப்போ அந்த சிபிஎஸ்சி புக் எடுத்து பார்த்தா கூட உங்களுக்கே தெரியும், சிலிக்கா அப்படிங்கிறது தேவையில்லாத பொருள். நீங்கள் எந்த ஒரு அயன் ஃபர்னேஸ் போனாலுமே சிலிக்காங்கிறது ஒரு குப்பை அப்படின்னு சொல்லப்படுறது. ஏன்னு கேட்டால் அதை வந்து ஸ்லாக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது இரும்பை இம்பியூர் ஆக்கக்கூடிய ஒரு இம்பியூரிட்டி, ஒரு ஸ்லாக். அதை வெளியே எடுத்தால் தான் அயன் பியூர் ஆகும். அப்படிப்பட்டது எப்படி ஒரு ஹார்ட்னஸை கொடுக்க முடியும்? ஸோ அங்கேயே ஃபேரடேவுடைய ஆசை நிறைவேறாது போனது. அவர் கடைசி வரையில் எதை உண்மை என்று நம்பினாரோ அது பொய்யாகவே போனது. இதன் பிறகு டிஹெச் என் ஹென்றி என்பவர் வந்துட்டு சொல்கிறார், அதாவது இந்த Wootz ஸ்டீலில் எந்தெந்த எலமெண்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது இரும்பு ஒரு தொண்ணூற்றி எட்டு சதவீதம் இருக்குது, மிச்சம் ரெண்டு சதவீதம் தான் இதர எலமெண்ட்ஸ்லாம் இருக்குது. கார்பன் முக்கால்வாசி இருக்குது, கார்பன் ரெண்டு பர்சன்ட் இருக்குது, இரும்பு தொண்ணூத்தெட்டு பர்சன்ட், கார்பன் ரெண்டு பர்சன்ட். இது இல்லாமல் சல்ஃபர் வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஒன் செவன் பர்சன்ட்டும், silicon zero point zero four percent, arsenic zero point zero three percent. So இதெல்லாம் அப்படி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார் டிஹெச் ஹென்றி. இதுதான் இன்றைக்கி உலகம் ஏற்றிருக்கு, நம்பிக்கிட்டு இருக்குது. மேலும் அந்த சிபிஎஸ்சி புக்கில் நம்ம பார்க்கும் பொழுது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த Wootz ஸ்டீலை எப்படி உருவாக்கிறாங்கன்னா, இரும்பு, கண்ணாடி மற்றும் கரி, அதாவது சார்கோல், இது மூணையும் அந்த உலைக்களத்தில் போட்டு எரிச்சாங்க. கண்ணாடியிலேருந்து சிலிக்கா கிடைக்க போகுது, இரும்புலேருந்து அயன், ப்ளஸ் அந்த கரி சார்கோல்லேருந்து கார்பன். ஸோ இது மூலமாக உருவாக்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த கரி நமக்கு எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா ஆவாரம் பூ, ஆவாரம் பூ இலையை எரிக்கிறது மூலமாக கிடைக்குது. இப்படியாக ஒரு மிகப்பெரிய அறிவியல் நம்மள பல பேருக்கும் இன்றைக்கி தெரியாமல் இருந்திருக்கு. இந்த காணொலியை முடிஞ்ச அளவுக்கு குழப்பாமல் சொல்லியிருப்பேன் அப்படின்னு நம்புகிறேன். இறுதியாக ஒரு சின்ன தகவல் மட்டும் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ராபர்ட் ஹேட்ஃபீல்ட் அப்படிங்கிறவர் சொல்லிட்டு வராரு. அப்போது அந்த காலத்தில் வந்து யூரோப்பில் பொதுவாக அந்த Wootz steel மாதிரியான ரீப்ரொடக்ஷன் பண்ணிட்டாங்க ஓரளவுக்கு, இன்றைக்குமே இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா, அது ஒரு எண்பது பர்சன்ட் ஒரு ஐம்பது பர்சன்ட் ஆன ஒரு Wootz steel தான். அப்பொழுது அவர் வந்து இங்கு இங்கு Wootz steel இருப்பதை அவர் பார்க்கிறார். ஆகா, இதுதான் உண்மையான Wootz steel என்று அவர் அதை எடுத்து சென்று தனது நாட்டில் உருவாக்கப்பட்ட Wootz ஸ்டீலுடன் ச கம்பேர் பண்ணி பார்க்கிறார். அப்போது யூரோப்பில் இருக்கிறத விட பல மடங்கு சிறந்ததாக இந்த Wootz steel இருந்திருக்கு. அதாவது ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்மக்கிட்ட உலகின் தலை சிறந்த இரும்பு நம்மக்கிட்ட இருந்திருக்கு. கேட்கும்போது இதெல்லாம் நமக்கு வந்துட்டு கொஞ்சம் புல்லரிக்கும், ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய விடயங்களாக இருக்குது. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கூட இதை பற்றி ஆய்வு செஞ்சுருக்காங்க. ஏன் ஒரு பத்து வருஷம் முன்னாடி கூட பண்ணியிருப்பாங்க. இப்போ நான் பார்த்தது எல்லாமே ஒரு ரிசர்ச் பேப்பர்லேருந்து எடுத்தது. அந்த ரிசர்ச் பேப்பர் கூட கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டது தான். அப்படி என்றால் இந்த Wootz ஸ்டீலை பற்றிய கண்டுபிடிப்புகள் இரண்டாயிரம் ஆண்டுகளாக மேற்கத்திய ஆய்வாளர்களை ஒரு மாதிரியான அதிர்ச்சியில வச்சுக்கிட்டு இருக்கு. நமக்கு தான் ஒன்றுமே தெரில.
போன வருஷம் கூட பண்ணியிருக்கிறாங்க, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கூட பண்ணியிருக்கிறாங்க. நமக்கு தான் நம்ம வரலாறு யாருக்கு தெரியும்? நம்ம வரலாறு கேட்கும்போது இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருடனும் பகிருங்கள். இந்த காணொலி மேலும் நிறைய பேரை நிறைய பேர் இதை விரும்பி இதை லைக் செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக இதன் இரண்டாம் பாகம் வெளிவரும். வாழ்க தமிழ், வளர்க தமிழர். நன்றி, வணக்கம்.